புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். திராவிட பானத்தால் சீரழியும் தமிழ்நாடு அப்படின்னு சொன்ன உடனே திராவிடர்கள் எல்லாரும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு கோவப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி திராவிட பானத்தில் என்னப்பா தமிழ்நாடு சீரடைஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் தன்னை மாவீரனாக உணர்ந்த தருணம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
பார்த்தீங்களா, ஓடுற ட்ரெயின்லேயே ஒத்த கையில் நிப்பாட்டோம்டா நம்ம ஆள் அப்படின்ற மாதிரிக்க காலை வச்சு அப்படியே அண்டை கொடுத்துருக்காப்புல கவர்மெண்ட் பஸ்ஸை நிப்பாட்டி. வீரன் அப்படின்ற சரக்கை குடிச்சதுக்கு பதிலாக தன்னை மாவீரன் அப்படின்னு உணர்ந்திருக்கிறாரு அந்த கழக உடன்பிறப்பு. குடிச்சு முடிச்சிட்டாப்புல. அப்புறம் டிரைவர் பார்த்தாப்புல, ஏய் நீ ரொம்ப அலப்பறை பண்ணிட்டான்னு சொல்லி பஸ்ஸை கொஞ்சம் முன்னாடி விட்டுருக்காப்புல, கால் அவுட்டு. சரிதானா? அந்த மாதிரி காலை உடச்சிட்டு தலைவர் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்காரு. இந்த மாதிரி தன்னை மாவீரர்கள் அப்படின்னு உணர்ந்துக்கிட்ட தருணங்கள். இந்த மாவீரன் நினச்சி அவங்க உணர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு மட்டும் பாதிப்பு ஏற்படுத்தினா பரவாயில்லை. ஆனால் தமிழகத்தில் சில கோர சம்பவங்கள் நடக்குது. அந்த கோர சம்பவங்களுடைய விஷயத்தை வீடியோவில் போடுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? கொஞ்சம் வீடியோ தான் போட முடியும், முழுசும் போட்டால் நியூஸ் ரேட்டு நியூஸ் சேனலுக்காரன் காப்பி அடிச்சு விட்ருவேன். அதனால் விஷயத்தை சொல்கிறேன். நம்ம ஆள் கவர்மெண்ட் பஸ்ஸு டிரைவரு சரக்கு அடிச்சுட்டு தான் வண்டி ஓட்டுறது பழக்கம் அப்படின்னு நான் சொல்லல, நியூஸ்லாம் சொல்கிறாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி சம்பவத்தில் ஈடுபட்டதுனால அவரை வந்து கொஞ்ச நாள் சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க, வேறு ஊருக்கு மாற்றிருக்காங்க, திருப்பி வந்திருக்காப்புல. மறுபடியும் அக்கல்ல ஒரு கோட்டரை சுருவிட்டே ஓட்டுறாப்புல. சரக்கு அடித்து வீரன் சரக்கு அடிச்சதுக்கப்புறம் தன்னை மாவீரன் அப்படின்னு உணர்ந்துக்கிட்டு வண்டியை ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணிட்டாப்புல. இப்படிப்பட்ட மா மனிதன் இருந்து என்ன புண்ணியம் நான் கேட்குறேன். சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இவர் மேலே என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? துறை ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க, சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் ஏதாவது கேஸை போட்டு விடுவாங்க. இதுதான் நடக்க போகுது. ஆனால் இந்த திராவிட பானத்தை அறிமுகப்படுத்தி அதை ஆதரித்த கூட்டணி கட்சிகளை யார் பேச போகிறா? யார் அவங்கள கண்டிக்க போகிறா? பொதுமக்கள் கண்டிக்க போகிறாங்களா? எத்தனை உயிரிழப்புகள், கணக்கில் அடங்காத உயிரிழப்புகள். நம்ம இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கிற இந்த நாளைக்கு ஒரு நாள் முந்தின நாள் தென்காசி மாவட்டத்தில் மதுரபுரம் ரோட்டில் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ஆக்சிடெண்ட்டு. கேரளாவுக்கு மணலை அட்டை போட்டு திருடிட்டு போகிறாங்கல்ல, அந்த வண்டியும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ரோட்லேருந்து தென்காசி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு இருந்த அந்த வண்டியும் ஒரே அடி. பஸ் அப்படியே அப்செட் ஆயிடுச்சு. மூணு வயசு குழந்த ஸ்பாட் அவுட்டு, கூடவே மூணு பேரும் ஸ்பாட் அவுட்டு, எட்டு பேருக்கு மேலே படுகாயம். நடந்த சம்பவம் இணையதளங்களில் வீடியோவாக இருக்குது. ஆனாலும் எந்த நடவடிக்கையும் யார் மேலே எடுக்க முடியாது. ஏன் ஏன் மணல் லாரி போட்டு திருடிட்டு போகிறது யாருக்கு? அதானிக்கு.
எவ்வளோ முடியும் மலை வளங்களை உடச்சி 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 அடித்து திருடி கொண்டு போகிறாங்க கேரளாவுக்கு, கன்னியாகுமரி பார்டர் வழியாக. நித்தம் ஒரு அவல சத்தம், நித்தம் ஒரு ஓலம், எங்கேயாவது இளவு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. இந்த இளவெடுத்தவனுங்களால் யாரும் தடுக்க இல்லை. ஏன்? திராவிட பானத்துக்காக நம்ம போட்ட ஓட்டு. இந்த திராவிட பானத்தால் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பல குடும்பங்கள் நடுத்தருவில் நின்றுக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை சொல்கிறேன்னா, இந்த போக்குவரத்து துறையில் இன்னொரு வீடியோ போடுறேன் பாருங்கள்.
பயங்கரமாக மோதியது. இதில் தலைக்கவசம் அணியாத முருகன், அவரது மனைவி நந்தினி, குழந்தை கவின் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். மற்றொரு இருசக்கர வாகனத்தில்
முழு வீடியோ போட முடியாது, ஏற்கனவே சொன்னது போல் காப்பிரைட் அடிச்சு விட்ருவாங்க அந்த நியூஸ் சேனலுக்காரங்க. அதனால் கண்டென்ட் என்ன அப்படின்றத மட்டும் சொல்கிறேன். முன்னாடி ஒரு பஸ்ஸு போகுது, ஒரு லாரி போகுது. ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்குறான், ஸ்லோ பண்ணுறான், அவன் கரெக்டாக தான் போகிறான். இந்த லாரிக்கு பின்னாடி போன ரெண்டு டூ வீலர் லாரி ஸ்லோ பண்ணுறதுனால இவங்க ஸ்லோ பண்ணி போகிறாங்க. அதுக்கு பின்னாடி வந்திருக்கான் பாருங்கள் பஸ்ஸு, அவனுக்கு ரெகுலராக அந்த ரூட்டில் தான் பஸ் ஓட்டுறான், ரெகுலராக அந்த ரூட்டில் தான் பஸ் ஓட்டுறான். அந்த பரதேசி நாய்க்கு தெரியும் இங்கே ஸ்பீடு பிரேக்கர் இருக்குன்னு. ஆனாலும் என்ன செய்கிறான், விட்டு அடிச்சிட்டான். இந்த லாரியோட அந்த பஸ்ஸை வச்சு அடித்து நடுவில் இந்த ரெண்டு டூ வீலரில் போனவங்களை காலி பண்ணிட்டான். ஒன்றும் பண்ண முடியல. காவல்துறையில் என்ன பண்ண முடியும்? விபத்து அப்படின்னு போட்டு ஃபைனை கட்டிட்டு வெளியே வந்துடுவாங்க. இது பர்பஸாக திட்டமிட்ட கொலை முயற்சி. போக்குவரத்து துறை அதிகாரிகளோட அலட்சியம். என்ன அலட்சியம்? இந்த நெடுஞ்சாலைத்துறையில் இந்த இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது அப்படின்னா, ஸ்பீடு பிரேக்கர் இருக்குங்கிறதுக்கு நூறு மீட்டருக்கு முன்னாடி இன்டிமேட் பண்ணணும். அந்த ஸ்பீடு பிரேக்கருக்கு மேலே ஒரு ஒயிட் பெயிண்ட் அடிச்சு விடணும். அங்கே ஸ்பீடு பிரேக்கர் இருக்குன்றதே பல இடங்களில் தமிழ்நாட்டில் தெரியாது. ஏன் ஒயிட் பெயிண்ட் அடிக்கணும்? ஒரு இண்டிகேஷனுக்காக. ஆனால் இங்கே என்ன பண்ணுவாங்க, ஒயிட் பெயிண்ட் அடிச்சுட்ட பேரில் சுண்ணாம்பை கரைச்சி அடிச்சுட்டு போயிடுவாங்க. அடுத்த மழை பெஞ்சு அது கரைஞ்சி போயிடும். கணக்கு காட்டியாச்சு, பஞ்சாயத்து தலைவர் கையெழுத்து போட்டாச்சு, அதுக்கு சம்மந்தப்பட்ட துறை அதிகாரி ஆமாம் வெள்ளை கலராக இருந்துச்சு, கோடு போட்டாச்சு, ஃபோட்டோ எடுத்தாச்சு, அப்டேட் பண்ணியாச்சு, முடிஞ்சு போச்சு. அடுத்த மழை பெஞ்சது கரைஞ்சி போச்சு. எவன் அப்போ விட்டு காசு? கேள்வி எவன் இருக்கேன்? இப்போ இந்த லாரி ஸ்லோ பண்ணி போச்சு. அந்த பஸ்ஸுக்கார பரதேசி நாய்க்கு தெரியும், ஏற்கனவே தினசரி அந்த ரூட்டில் தான் பஸ் ஓட்டுறான். அந்த பரதேசி நாய் மெதுவாக வந்திருக்கலாம். அந்த நாய் பல உயிரை காவு வாங்கிருச்சு. இப்போ இந்த டிரைவர் என்ன பண்ணுவாங்க? அட்டம் டு மர்டர் உள்ளே போட போகிறாங்களா? பர்பஸ் திட்டமிட்ட கொலை முயற்சி உள்ள கொலை பண்ணுறதுக்காக உள்ளே போட போகிறாங்களா? இல்லை வாழ்நாள் முழுமைக்கும் சிறையில் இருக்கும்போது தண்டனை கொடுக்க போகிறாங்களா நீதிபதிகள்? ஏங்க பிரேக் ஃபெயிலியருங்கம்மா, அது ஆமாம் அப்படின்னு செக் பண்ணி சொல்கிறதுக்கு லஞ்சம் கொடுத்து எல்லாத்தையும் முடிச்சு விட்ருவாங்க. அவன் உள்ளே போனால் ஆறு மாதத்தில் வெளியே வந்துடுவான், ஒரு வருஷத்தில் வெளியே வந்துடுவான். அந்த பஸ்ஸு அதே பெர்மிட்டு இந்த பஸ்ஸை தூக்கி இன்சூரன்ஸில் தூக்கி போட்டு கிளைம் பண்ணி எடுத்துகிட்டு வேறு ஒரு பஸ்ஸை போட்டு அந்த பஸ் ஓனர் பஸ்ஸை ஓட்ட போகிறான். இது நடக்க போகுது, யாரும் தடுக்க முடியாது. இது தடுக்க முடியாத காரணம் என்ன? திராவிட பானத்துக்கு நம்ம போட்ட ஓட்டு. எவன் ஊற்றி கொடுத்தாலும் நாக்கை தொங்க போட்டு நக்கிக்கிட்டு போய் குடிச்சிட்டு ஓட்டு போட்டதான விளைவு இது. நாடு முழுமைக்கும் நீங்கள் பத்து நாள் செய்தியை நீங்கள் எடுத்து பாருங்கள், பத்து நாட்களோட செய்தி எடுத்து பாருங்கள், முழுமைக்கு எங்கே பார்த்தாலும் ஆக்சிடெண்ட்டு, எங்கே பார்த்தாலும் ஆக்சிடென்ட் நியூஸாக இருக்குது. அதில் பாதி சாராயம் அடிச்சுட்டு வந்தது.
பாதி திராவிட பானத்தை குடிச்சிட்டு வந்ததுனால அந்த நடந்த விளைவு. யார் தடுக்கிறது? எப்போ தடுக்க முடியும்? சமுதாயத்தின் மேலே கோவப்பட்டு என்ன ஆக போகுது? ஓட்டு போட்ட பரதேசி நாய்கள் மேலே தான் கோவம் போடணும். ஏன்டா ஓட்டு போட்டீங்க அப்படின்னு ஒழுங்காக ஓட்டு போடணும் இல்லையா? எவன் காசை கொடுத்தாலும் ஓட்டு போட்டுறது, எவன் சாராயத்தை ஊற்றி கொடுத்தாலும் ஓட்டு போட்டுறது. ஓட்டு போட்டுட்டு ரோடு சரியில்லை, அவன் சரியில்லை, இந்த டிரைவர் பார்த்து வந்திருக்கணுங்க, இந்த கண்டக்டர் ஸ்டாப்பில் நிற்காமல் போயிட்டாரு, பஸ்ஸு ஓட்டையாக இருக்குது, ஒழுகுது, பிரேக் பிடிக்க மாட்டேங்குது, இதெல்லாம் சொல்கிறது. ஓட்டு போடுறப்ப ஒழுங்காக போடுறதில்லை. இந்த கோபத்தை தான் நாம் எல்லோரும் வெளிப்படுத்த வேண்டியிருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். என்ன பண்ணுவோம்னா, அடுத்த தேர்தல் திருவிழா வரும்போது நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு எவனாச்சும் ஒரு கோட்டர் கொடுப்பானா, எவனாச்சும் ஒரு ஆஃப் கொடுப்பானா, எவன் கொடுக்குறானா அவனுக்கு தான் ஓட்டு. அந்த முடிவு எடுத்துகிறோம். இந்த முடிவு என்னைக்கு மாறும் அப்படின்றதுல தான் நாட்டினுடைய அடுத்த கட்ட தலையெழுத்து துவங்கும். இந்த நாட்டில் நான் பெரிய புரட்சி ஏற்படுத்தணும்னு சொன்ன யாருமே சாராயத்துக்கு எதிராக தொடர்ந்து நின்று போராடுறதும் இல்லை. நான் வந்தால் எல்லாம் கிழிச்சு தள்ளிடுவாங்க, தாமரை மலர்ந்தே தீருங்க அப்படின்னு சொன்னவங்களும் இந்த மது குறித்து தொடர்ந்து பிரச்சாரங்கள் பண்ணதில்லை. அப்பப்போ மேடைகளில் நாங்களும் அரசியல் கட்சி வச்சுருக்கிறோம், இதை குறித்து நாங்களும் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோங்கிற கணக்கு காமிக்கிறது ரெண்டு தடவை மேடையில் பேசுகிறாங்க. அது யார் மாநில தலைவர் வந்தாலும் சரி தான், அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கும்போது சரி தான், இதுக்கு முன்னாடி எல்முருகன் இருக்கும்போது சரி தான், தாமரை மலர்ந்தே தீரும்னு சொன்ன தமிழிசை மாநில தலைவராக இருக்கும்போதும் சரி தான், மேடையில் பேச்சுக்கு உப்புக்கு சப்பானி ரெண்டு வாட்டி பேசி நிப்பாட்டுறது. ஏன்னா அந்த கூட்டம் நடக்கும்போது சரக்கு கொடுத்தா தான் நடக்குது. நாங்கள் மதுமதை போதைக்கு அப்பாற்பட்டவங்கன்னு சொல்லக்கூடிய naam tamilar katchi கூட பல இடங்கள் அதை கண்டித்து தொடர்ந்து பேசினதில்லை. எந்த இடத்துலையும் பொதுநல வழக்கு தொடுத்து மதுவை நிப்பாட்டுறதுக்கான முயற்சி எடுத்ததில்லைங்கிறது நிதர்சனமான கசப்பான உண்மை. இதை உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். ஏங்க, மதுவால் பல உயிர்கள் பறிபோகுது, மேடையில் பேசுகிறாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை மக்கள் பார்த்து ஓட்டு போடணுங்க அப்படின்னு சொல்லி முன் நிப்பாட்டிட்டா இந்த இடத்துல மதுக்கடை இருக்கக்கூடாது, சரி ரைட்டு, இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அடுத்த ஸ்டெப் என்ன எடுத்திருக்கீங்க? பொதுநல வழக்கு தொடுத்துருக்கீங்களா? தடுக்கிறதுக்கான முயற்சி எடுத்திருக்கீங்களா? கட்சியினுடைய லெட்டர் பேட்டில் ஏதாவது அறிக்கை வந்திருக்குதா? எங்கேயுமே நடக்காது. இந்த செயலை நான் இந்த சொ சொல்லும் பொழுது நீங்கள் நினைக்கலாம், என்னப்பா தம்பி naam tamilar katchi ஆதரித்து பேசுகிறவன் தானே நீ, கட்சிக்கு எதிராகவே பேசுகிற மாதிரி தெரியுது அப்படின்னா, தவறு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு பேசினா மட்டும் பத்தாது, ஆக்ஷன் அப்புறம் ரியாக்ஷன் வேணும் இல்லையா? வேணுமில்ல. நான் பேசிட்டு மட்டும் போயிடுவேன், நீங்களாப்பா திருந்திக்கணும் அப்படின்னா அது எப்படி? அவ்வளோ நல்லவங்களா நம்ம மக்கள்? அவ்வளோ நல்லவங்களா? அவ்வளவு நல்லவங்கன்னா எதுக்கியா வந்து இவங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க? நாம் முடிவெடுக்கணும். எல்லா கட்சிகளுமே, மறுபடியும் சொல்கிறேன், எல்லா கட்சிகளுமே மது ஒழிப்பை குறித்து மேடையில் மட்டுமே நடிக்கும். களத்தில் எந்த இடத்திலும் எந்த ஒரு சாராய கடையும் மூடுவதற்கான முயற்சி எடுக்காது. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு என்ன செஞ்சது naam tamilar katchi? நல்லா கவனத்தில் எடுத்துக்கிடுங்க. மதுக்கடை முன்பு போராட்டம் பண்ணியது, மதுக்கடையை அடித்து உடைச்சது, இதெல்லாம் உண்மைதான். பத்து ஆண்டுகள் அப்படியே பின்னாடி ட்ராவல் பண்ணி வாங்க.
அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு போராட்டம், அதுக்கு பிறகு மது ஒழிப்பு குறித்து எத்தனை போராட்டம் நடந்துச்சு? மது ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம் எங்கே நடந்துச்சு? இல்லை. எத்தனை மதுக்கடைகளை கட்சி அபிஷியல் லெட்டர் பேட்டில் அறிவிச்சிருக்குது? எத்தனை இடங்களில் தொகுதியினுடைய நிர்வாகிகள் லெட்டர் பேட்டில் அறிவிச்சிருக்காங்க? எத்தனை இடங்களில் இந்த மதுக்கடை இங்கே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பொதுநல வழக்கு தொடக்கப்பட்டிருக்குது கட்சியின் தொகுதி சார்பாக, நிர்வாகிகள் சார்பாக? எத்தனை வழக்குகளுக்கு ஆஜராக இருக்காங்க? வழக்கறிஞர் அணி எத்தனை வழக்குகள் எடுத்து நடத்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ. இதை ஒருவன் கேட்டால் அங்கேயும் சிக்கல் வெடிக்கும், கேட்கிறவன் இனத்துரோகி ஆக்கப்படுவான். இந்த இடத்திலிருந்து நான் துவங்குறேன். மது ஒழிப்பு அப்படின்றது எல்லா கட்சிக்குமான ரெஸ்பான்சிபிலிட்டி. அவன் இது இந்த இயக்கங்க இது பண்ணக்கூடாதுங்க, நாம் வந்து தமிழ் தேசியத்தை மட்டும் தாங்க பேசணும், நாம் வந்து வேறு ஒன்று தாங்க பேசணும். இல்லைங்க சார், நாம் மேடையில் ஒன்று பேசணும் இல்லையா? அதை களத்தில் செய்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கட்சி நிர்வாகிகள் உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்றது தான் தமிழ்நாட்டினுடைய சராசரி வாக்காளராக இருக்கிற என்னுடைய வேண்டுகோள். இதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காத உங்கள் விருப்பம், செயல்படுத்துகிறதும் செயல்படுத்தாத என்னோட விருப்பம், உங்களோட விருப்பம். இதை நான் இப்படி பேசுனதுக்கப்புறம் தம்பியின் மீது கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு செயல்படலாம், வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி எனக்கு எந்த அக்கறையும் இல்லை, ஏன் ஓட்டு அங்கே தான். ஆனால் மனசில் பட்டதை பேசாமல் மறைச்சி வச்சிருக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் தைரியசாலி இல்லை. நான் ஒரு கோழை, உண்மையை ஒத்துக்கிறேன். மனசில் பட்டதை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் வீரன் தானே, மாவீரன் அப்படின்ற சரக்கு அடிக்கிற மக்களை திருத்தலுக்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுவீங்களா? வர்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ள நாம் தமிழர் கட்சி சார்பாக எத்தனை மதுக்கடைகள் மூடப்பட்டிருக்குதுங்கிறத ஒரு கணக்கெடுப்பு எடுத்து வெளியிடலாமா? வாய்ப்பு இருக்குதா? இருக்குதா? It's open challenge. இப்படி நான் சொன்னதுக்கு பிறகு, தம்பி நீ ஏற்கனவே வேறு கட்சி போக போகிறேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்த, அந்த முயற்சி எடுக்கிற போல இருக்குதே அப்படின்னு தோணலாம். நீங்கள் என்ன வேணால் நினச்சிட்டு போங்க. மேடையில் மட்டும் பேசினா பத்தாது, களத்திலும் செய்ய வேண்டும். அதை செஞ்சுருக்கிறோம். இத்தனை மதுக்கடைகள் நாங்கள் மூடி இருக்கிறோம், இந்தந்த தொகுதிகளில் இந்தந்த இடங்களில் இந்த கடை நம்பர் இங்கிருந்து நாங்கள் இந்த இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். அட்லீஸ்ட் நெடுஞ்சாலை ஓரங்கள் இல்லாமல் எங்கிட்ட ஒரு காட்டில் கொண்டு போட்டிருக்கோம் அப்படின்ற மாற்றத்தையாவது துவங்கினால் அது ஒரு பெரிய மாற்றமாக இருக்குங்கிறது தான் என்னுடைய ரெக்வஸ்ட். இந்த ரெக்வஸ்ட்டை ஏற்றுக்கிறதும் தம்பி என்னை நீங்கள் திட்டுறதும் உங்களுடைய உரிமை. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.